Brooches design பண்ணுறதுக்கு பேசிக்காக என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் வேணும்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோஸ் தான் இது. ஃபஸ்ட்டு ஒரு ப்ரோச்சஸ் டிசைன் பண்ணுறதுக்கு சீக்வன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படும். சீக்வன்ஸில் நிறையா டைப்ஸ் ஆஃப் சீக்வன்ஸ் இருக்குது.
இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்துட்டு ஃப்ளார் சீக்வன்ஸு. ஃப்ளார் சீக்வன்ஸ்லேயே நிறையா வேரியண்ட் இருக்குது. இது வந்து small size flower sequence. Next வந்துட்டு நம்ம வந்து இதுக்கு இதை விட கொஞ்சம் வந்துட்டு பிக் சைஸாக இருக்கும். அந்த சீக்வன்ஸ் வந்துட்டு பார்க்குறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்துட்டு பிக் சைஸ் ஃப்ளார் சீக்வன்ஸு. இது ரெண்டையும் நம்ம வந்துட்டு கம்பேர் பண்ணும்போது நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ரெண்டு சீக்வன்ஸுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்கும்போதே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இதில் நெக்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று வந்து இந்த ஐ. இது வந்து ஐ சீக்வன்ஸு. ஐ சீக்வன்ஸ் வந்துட்டு பார்க்குறதுக்கு லீஃப் மாதிரி இருக்கிறதுனால நிறையா லீஃப் டிசைன்ஸ்க்குலாம் வந்துட்டு இந்த சீக்வன்ஸ் வந்துட்டு நிறையா யூஸ் பண்ணுவோம். இந்த எல்லா சீக்வன்ஸ்லேயுமே வந்துட்டு மல்டி கலர்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து காமனாக இந்த மாதிரி வந்துட்டு வாட்டர் கலர்ஸ் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா எல்லா கலர்ஸ்க்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். பார்க்குறதுக்கு நல்ல ஒரு கிளிட்டர் எஃபெக்டில் நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி இந்த மூணு சீக்வன்ஸுமே நமக்கு வந்துட்டு ப்ரோச்சஸ் டிசைனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோன்னா லோரியல். லோரியலும் கூட வந்துட்டு மோஸ்ட்லி இந்த ஜமுக்காஸ் அந்த மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி ப்ரோச்சஸ்க்கு வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. ப்ளவுசஸ் டிசைன்ஸ்க்குள்ளேயும் கூட வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்துட்டு சீக்வன்ஸில் வந்துட்டு நார்மல் ஜமிக்கி சீக்வன்ஸ் மாதிரி. இதுலேயும் சைஸஸ் இருக்குது. இது வந்துட்டு நம்ம இப்போ நம்ம பார்த்தது வந்துட்டு ஸ்மால் சைஸ் மட்டும்தான். இதுலேயும் நிறையா கலர்ஸ் வந்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம ப்ரோச்சஸ் டிசைனுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அதிகமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வந்துட்டு ப்ரோச் மெட்டீரியல்னால் அது இந்த கட் பீட் தான். இது வந்து small size cut bead. Small size cut பீடில் வந்துட்டு இது வந்துட்டு லைட் கோல்டு, இது வந்து டார்க் கோல்டு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்துட்டு லாங் சைஸ் கட் பீட் தான். அது டியூப் பீடுன்னு சொல்லலாம். இதை விட கம்பேர் பண்ணும்போது அது சைஸ் வந்து பெருசாக இருக்கும். பார்க்குறதுக்கு டியூப் மாதிரியும் இருக்கும். நம்ம காமனாக ப்ரோச்சஸ் மெட்டீரியலில் வந்துட்டு இந்த கோல்டு கலர், சில்வர் கலர்ஸ் இந்த மாதிரி கலர்ஸ் மட்டும் வாங்கியிருந்தாவே போதும். ஒரு நல்ல ஒரு ப்ரோச்சஸ் டிசைன்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். மல்டி கலர்ஸ் வாங்கலைனாலும் இந்த காமன் கலர்ஸ் வந்துட்டு நம்மக்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மெட்டீரியல் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய செல்ஸ் தான். இந்த செல்ஸ் வந்துட்டு ரொம்ப ட்ரெண்டிங்கான ஃப்ளார்ஸ் மேக் பண்ணுறதுக்குலாம் வந்துட்டு யூஸாக இருக்கும். இதில் வந்துட்டு மல்டி கலர்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு ப்ரோச்சஸ் மெட்டீரியலில் வந்துட்டு இந்த tablet bead, crystals, clip stones, stones இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் கூட வந்துட்டு நிறையா யூசஸ் பண்ணுவோம், நிறையா யூஸ் பண்ணுவோம்.
நெக்ஸ்ட் வந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம அதிகமாக என்ன யூஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி ஃப்ளார்ஸ் வந்துட்டு நிறையா யூஸ் பண்ணுவோம். இதில் வந்துட்டு நிறையா சைஸஸ் ஷேப்ஸ்லாம் இருக்குது. இந்த பாருங்களேன், பட்டர்ஃப்ளை ஷேப்ஸில் இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். வெறும் ஒரு பட்டர்ஃப்ளை மட்டும் அந்த ப்ளவுஸில் வச்சுட்டு ஒரு ஒரு சீக்வன்ஸ் கொடுத்தாவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ப்ளவுசஸ்ஸு. இது வந்து லீஃப் ஷேப்பு. இதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ளார்ஸில் நிறையா சைஸஸ் இருக்குது, ஷேப்ஸ் இருக்குது.
செல்ஸ்லேயே வந்துட்டு இது வந்துட்டு இந்த வாட்டர் கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலர்ஸில் வந்துட்டு கொஞ்சம் சைஸஸ். ப்ரோச்சஸ் மெட்டீரியல்னு பார்த்தோம்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய அவைலபிளாக இருக்குது. நிறையா கலர்ஸில் இருக்குது, நிறையா சைஸில் இருக்குது, நிறையா ஷேப்ஸில் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பெட்டல்ஸு அந்த மாதிரி நிறையா இருக்குது. இதுக்கு எல்லாமே நமக்கு வந்துட்டு தேவைன்னா அவ்வளோவும் தேவை கிடையாது. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம இப்போதைக்கு நம்ம பார்த்த அந்த பேசிக்கான ஐட்டம்ஸ் இருந்தாவே போதும், ஒரு நல்ல ஒரு ப்ரோச் டிசைன் வந்துட்டு நம்மளால் மேக் பண்ண முடியும். இப்போ வந்துட்டு இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டில் வந்துட்டு இந்த நக்ஸி யூஸ் பண்ணி நிறையா டிசைன்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. இதை நெட் கிளாத்தில் வந்துட்டு பேஸ்ட் பண்ணி அந்த ஒரு ஃப்ளவர் பெட்டல்ஸில் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. இந்த நக்ஸி வந்துட்டு எப்படி இருக்குன்னா, அந்த சர்தோசி யூஸ் பண்ணுவோம்ல ஆரி மெட்டீரியல்ஸ், அதே டைப்பில் இருக்கும். இது கொஞ்சம் வந்துட்டு ரொம்பவே நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இது வந்துட்டு இப்போ நல்ல மூவிங்கில் வந்து நல்ல ட்ரெண்டாக இருக்குது அந்த நக்ஸி வந்து நக்ஸி டிசைன்ஸு. நெக்ஸ்ட் வந்துட்டு இது என்னென்னா MDF. இந்த MDF வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணோம்னா, அந்த ஷேப்ஸ்லாம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ட்ரா பண்ணுறதுக்கு இந்த MDF வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இதை தாண்டி நம்ம வந்து இந்த ஹேர் பேண்ட்ஸு, ஹேர் கிளிப்ஸு அந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த MDF வந்துட்டு ரொம்ப யூஸாக இருக்கும். இந்த இது நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு ப்ரோச் டிசைனுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று வந்துட்டு இந்த ஃப்ரேம்ஸ். இந்த ஃப்ரேம் வந்து ஸ்மால் சைஸில் இருந்தாவே போதும். ஒரு 10 இன்ச் 10 இன்ச் ஃப்ரேம் இருந்தாவே போதும். இது என்னென்னா வந்துட்டு க்ளூ பென்னு ஸ்டிக் தான். இந்த க்ளூ பென் ஸ்டிக் வந்துட்டு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா, இந்த பென்னில் வந்துட்டு இந்த க்ளூவை ஸ்டிக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டோன்ஸு, இந்த சீக்வன்ஸு இதெல்லாம் வந்துட்டு அந்த க்ளூவில் ஸ்டிக் பண்ணி பேஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ப்ராடக்ட்டு. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பார்க்க போகிற ரொம்ப ட்ரெண்டிங்கான இந்த ஸ்டாக்கிங் கிளாத் தான். ஸ்டாக்கிங் கிளாத்லேயும் வந்துட்டு மல்டி கலர்ஸ் இருக்குது. இதில் டபுள் சைடர்ஸ் கூட இப்போ வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதுக்கப்புறம் இது வந்து ஸ்ட்ரிங்ஸு, மெட்டல் ஒயரு. இந்த மெட்டல் ஒயர் வந்துட்டு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ரொம்ப தின்னாக இருக்கும். இவ்வளோதான் ப்ரோச்சஸ். பேசிக்காக வந்துட்டு ஒரு ப்ரோச் டிசைன் பண்ணுறதுக்கு இந்த மெட்டீரியல்ஸ் இருந்தாவே போதும். இன்னும் நிறையா மெட்டீரியல்ஸ் இருக்குது. எல்லா மெட்டீரியலும் இருந்தால் தான் ஒரு ப்ரோச் டிசைன் மேக் பண்ண முடியுமானா அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரி இப்போ நம்ம பார்த்ததுல ரொம்ப இம்பார்ட்டண்டாக ஒன்று வந்து இந்த ஃப்ளவர் சீக்வன்ஸு, கட் பீட்ஸு, இந்த stocking cloth, shells, leaf sequence, இந்த ஐட்டம்ஸ் மட்டும் இருந்தாவே போதும். வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ப்ரோச்சஸ் டிசைன்ஸ் நம்மளால் மேக் பண்ண முடியும். பேசிக்காக அந்த மெட்டீரியல்ஸ் மட்டும் போதும். வாங்க ஃபஸ்ட் இந்த common colours, gold, silver, water colours, rainbow colours, அந்த மாதிரி கலர்ஸ் வந்துட்டு வாங்கிக்கிட்டாவே போதும். சரி, ஓகே, நெக்ஸ்ட் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.